அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் திருநாமங்கள் அல்லாஹ்வின் திருநாமங்கள் தொண்ணூற்றி ஒன்பது. யா ரஹ்மானு யா ரஹீம் யா மாலிகு யா குத்தூஸ் யா சலாமு யா முமின் யா முஹைமின் யா அசீஸ் யா ஜப்பார் யா முத்தகபீர் யா அலிகு யா பாரி யா முசவ்விர் யா கஃபார் யா கஹாரு யா வஹாப் யா ரஸாகு யா ஃபத்தாஹ் யா அலீமு யா காபித் யா பாசித்து யா ஹாஃபித் யா ராஃபியு யா முஇஸ் யா முதில்லு யா சாமி யா பாசிரு யா ஹக்கம் யா அத்லு யா லத்தீஃபு யா ஹபி யா ஹலீம் யா அஸீமு யா கஃபூர் யா ஷகூரு யா அலி யா கபீரு யா ஹாஃபிஸ் யா முகீத்து யா ஹாசிப் யா ஜலீலு யா கரீம் யா ரகீபு யா முஜீப் யா வாசியு யா ஹக்கீம் யா வாதுது யா மாஜித் யா வ யா பாயிசு யா ஷஹீத் யா ஹக்கு யா வக்கீலு யா கவியு யா மதீன் யா வலியு யா ஹமீத் யா முஹ்சியு யா முபதி யா முஈது யா முஹ்யி யா முமீத்து யா ஹய்யு யா கய்யூமு யா வாஜித் யா மாஜிது யா வாஹித் யா அஹது யா சமத் யா காதிர் யா முக்ததிர் யா முகத்திம் யா முஆஹிர் யா அவ்வலு யா ஆஹிர் யா ஷாஹிரு யா பாத்திர் யா வாலி யா முத்தஅல்லி யா பர்ரு யா தவ்வாப் யா முந்தகிம் யா அஃபூஃப் யா ரவுஃப் யா மலிகல் முல்க் துல் ஜலாலி வல் இக்ராம் யா முக்சித்து யா ஜாமி யா கனியு யா முனி யா மானியு யா லாரு யா நாஃபியு யா நூரு யா ஹாதி யா பாகியு யா பாகி யா வாரிசு யா ரசீது யா சபூர் யா தல் ஜலால் திக்ரு அல் ஜல் ஜலால் திக்ரு. நன்றி, வசலாம்.
இங்கு வருகை தந்திருக்கின்ற இறக்காமம் ஜம்மியத்துல் உலமாவின் உபதலைவர் அஷேக் ஏ எம் கியாஸ் சலபி அவர்களை ஏற்பாட்டுக் குழு சார்பாக வருக வருக என்று வரவேற்றுக் கொள்வதோடு, அறிவின் வண்ணம் மலர்ந்தது இங்கே, அறிவின் வண்ணம் மலர்ந்தது இங்கே அல் மதரசத்துல் ஆயிஷா நூருல் குர்ஆன் மாணவர்களே, உங்களால் உயர்ந்தது நம்பிக்கையும் அர்ப்பணிப்பும் இரண்டும் இணைந்து இந்த பரிசுகளுக்கு தகுதியானவர்கள் நீங்கள்தான். முன்னேற்றம் இல்லாமல் உயர்வு இல்லை, முன்னேற்றம் இல்லாமல் உயர்வு இல்லை. இன்று உங்களின் வெற்றியின் எங்கள் பொற்கரங்களால் போற்றுவோம். கல்வி பயணமே உலகின் மிகப்பெரிய செல்வம். இந்த நொடியில் அதற்கான பரிசு உங்களுக்கு மட்டுமே. நிகழ்வுகளில் அடுத்த அம்சமாக இடம்பெறுகின்றது ஹதீஸ் நூல்களின் பெயர்கள் என்ற தலைப்பிலே பேசுவதற்காக நான் இங்கு அன்போடு அழைப்பது டி ஆரிஃப் அப்துல்லா அவர்களை இந்த இடத்துக்கு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் அன்பின் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்களிடம் சஹீஹான ஆறு ஹதீஸ் நூல்களை சொல்ல வந்துள்ளேன். புகாரி, முஸ்லிம், நஜஇ, அபுதாவுத், திர்மிதி, இப்னு மாஜா. நன்றி, வசலாம்.
வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொண்டு, உண்மையில் இந்த அல் மத்ரஸத்துல் ஆயிஷா நூருல் குர்ஆன் கலாசாலையானது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பன்னிரண்டு மாணவர் மாணவர்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட கலாசாலை இன்று நூற்றி நாற்பது மாணவர்களை கொண்டு அழகான முறையில் சிறப்பான முறையில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த மதரசாவை சிறப்பான முறையில் நடாத்தி செல்கின்ற சனா ஷர்கி மௌலவி அவர்களுக்கும் அவரோடு இணைந்து முஅல்லிமா ஏ சிஜாபா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொண்டு நிகழ்வுகளில் அடுத்த அம்சமாக இடம்பெற காத்திருக்கின்றது ஹதீஸ் நற்சிந்தனைகளை வழங்குவதற்காக நான் இங்கு அன்போடு அழைப்பது K Hiba Mariam, A M Lidafa Zeenath, A S Ayesha Manal, அதே போல எஃப் சஹ்லா ஷராஃப், எஃப் இஃபத் மனால் ஆகிய அந்த மாணவ செல்வங்களை இங்கு நான் அன்போடு அழைக்கின்றேன்.
பிரார்த்தனையின் முக்கியத்துவம். قال رسول الله صلى الله عليه وسلم الدعاء مخ العبادة. வணக்க வழிபாடுகளின் மூளையாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் தீர்வு. அனைவருக்கும் அன்பின் பணிவு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்போதும் புன்முறுவல் பூப்பது தர்மமாகும். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபஸ்ஸுமுக ஃபீ வஜி அஹீக சதகா. ஒரு சகோதர முஸ்லிமை பார்த்து புன்முறுவல் பூப்பது தர்மமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் திர்மிதி. நன்றி, வசலாம். அனைவருக்கும் அன்பின் பணிவு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்பொழுதும் பொறுமையாக இருப்போம். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஸமது நஜா, மௌனம் காத்தவர் வெற்றி பெற்றார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் அஹ்மத் திர்மிதி. நன்றி வஸலாம். அனைவருக்கும் அன்பின் மணியும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமக்கோ தேவையற்றவை அல்லாஹ்விடம் கேட்போம். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் லம் யஹ்லகு அலைஹி, எவர் அல்லாஹ்விடம் கேட்கவில்லையோ அவரை அல்லாஹ் கோபித்துக் கொள்கின்றான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் திர்மிதி. நன்றி வஸலாம்.
சென்ற.